இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை ஆதரிப்பது சுத்த பைத்தியக்காரத்தனம் என ஐநா மனித உரிமைகள் கண்காணிப்பாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். இவர் ஆக்கிரமிப்பு பாலஸ்தீனில் நடைபெறும் மனித உரிமை மீறல்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஐநா கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டவர். இஸ்ரேலின் வெடிகுண்டு தாக்குதல்களால் காயமடைந்த ஒரு குழந்தைக்கு மருத்துவமனையின் தரையில் வைத்து சிகிச்சை அளிக்கும் வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். இந்த இனப்படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதனை ஆதரிப்பது சுத்த பைத்தியக்காரத்தனம். மருத்துவமனைகள் செயல்படவில்லை, மருந்துகள் இல்லை, சிகிச்சைகள் இல்லை, சொல்ல வார்த்தைகளும் இல்லை என்று அவர் பதிவிட்டுள்ளார். முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் மனித தன்மையற்ற தாக்குதல்கள் தான் இனப்படுகொலைகளுக்கு வழிவகுக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஜெர்மனி, இத்தாலி போன்ற ஐரோப்பிய நாடுகள் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காவிட்டால் இதற்கு முன்னர் நடைபெற்ற இனப்படுகொலைகளில் இருந்து நாம் பாடம் கற்கவில்லை என அர்த்தம் என்று கூறியுள்ளார்.